ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் எழுதிய ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி பாகம் 2. சாய்நாதா, உமக்கு வெற்றி உண்டாகுக. பாவிகளை உய்விப்பவரே, அருள் நிறைந்தவரே, இப்போது உமது பாதங்களில் எனது சிரத்தை வைக்கின்றேன். எனக்கு பயமற்ற நிலையை, உமது பாதுகாப்பை அளிப்பாயாக. நீ பூரணமான பிரம்மஸ்வரூபம், சுகங்களின் இருப்பிடம், மனிதர்களில் சிறந்தவனே, நீயே விஷ்ணு. எவருடைய பாதி உடலாக உமா இருக்கின்றாளோ அந்த காமனை எரித்த சிவனும் நீயே. நீ மனித உருவெடுத்த பரமேஸ்வரன், நீ ஞானவானத்தின் கதிரவன், நீ கருணை கடல், நீ பிறப்பிறப்பாகிய பிணிக்கு மருந்து, நீ ஏழை எளியவர்களின் சிந்தாமணி, நீ உனது பக்தர்களை தூய்மைப்படுத்தும் கங்கா நதி, சம்சார கடலில் மூழ்குபவர்களுக்கு ஓடம் நீ, அஞ்சுபவர்களுக்கு புகலிடம் நீ. இந்த பிரபஞ்சத்தின் மூல காரணமாக எந்த பரிசுத்தமான சைதன்யம் விளங்குகிறதோ, ஓ கருணை கடலே, அது நீயே. இந்த பிரபஞ்சம் உனது ஒரு விளையாட்டு. தாங்கள் பிறவியற்றவர், உமக்கு இறப்பும் இல்லை. நன்கு ஆழ்ந்து விசாரித்து பார்த்து இறுதியில் அடையப்பட்ட முடிவு இது. பிறப்பு இறப்பு இவை இரண்டும் அஞ்ஞானத்தினால் தோன்றியவை. ஓ மகாராஜா, நீங்கள் அவை இரண்டினின்றும் கொஞ்சம் கூட பற்றற்றவராக உள்ளீர். நீர் ஓடையில் வெளிப்பட்டது என்றால் அது அங்கேயே தோன்றியது ஆகுமா? முன்பே நீர் நிரம்ப உள்ளது, உள்ளே இருந்து வெளியே வந்தது அவ்வளவே. படுகையில் நீர் வந்தபோது அதற்கு ஓடை என்ற பெயர் ஏற்பட்டது. நீர் இல்லாவிடில் அது வெறும் படுகையே. பெருகுவது வற்றிவிடுவது பற்றி நீர் சற்றும் பொருட்படுத்துவதே இல்லை. நீர் படுகைக்கு கொஞ்சமேனும் முக்கியத்துவமும் அளிப்பதில்லை. படுகை மட்டும் நீர் நிறைந்துள்ள போது பெருமை கொள்கிறது. நீர் வற்றும் போது மிகவும் வருந்தும் நிலையை அடைகிறது. ஸ்தவன மஞ்சரியின் தொடர்ச்சியை 3ஆம் பாகம் நாளை பார்க்கலாம்.